இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருடைய பேரையும் நீங்கள் இவ்வளோ நேரம் நிற்கிறதையும் பார்த்தாருன்னா, இங்கே படுத்துக்கிட்டு இருக்கார்ல எங்கள் அண்ணன், அப்படிலாம் விட மாட்டார். நீங்கள் எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களான்னு முதல்ல பார்ப்பாரு. முதல்ல நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணலான்னு சொல்லுவார். உங்களோட எல்லாருடைய பேரையுமே பேர் சொல்லி கூப்பிட்டு, நல்லா இருக்கியாப்பா, உன் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, ஏதாவது கஷ்டம்னா சொல்லு, நான் இருக்கேன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு தூண் நம்மளை விட்டு கடவுள்கிட்ட போயிட்டாருன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க பாரிவள்ளெல்லாம் நம்ம பார்த்ததில்லை, ஆனால் இங்கே படுத்துக்கிட்டு இருக்காரு இல்லையா எனது அண்ணன், அவ்வளோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எனக்கெல்லாம் எவ்வளவோ தைரியமாக இருந்திருக்கிறாரு. நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லுவார். மனசார என்னை தங்கையாக ஏற்றுக்கிட்டவர். இன்றைக்கி அவர் நம்மக்கிட்ட இல்லைன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வெடிக்குது. அந்த குடும்பத்துக்கு நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறத காட்டணும். நன்றி, வணக்கம். எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து சுதா விஜயன் வந்திருக்காங்களே, அவங்களும் பேசணும்னு நினைக்கிறாங்க, பேசணும்.
வணக்கம். நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது நிஜமான உண்மையான அன்பு. நான் எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து வரேன். எம்ஜிஆரோட வளர்ப்பு மகள் அண்ட் ஜானகி அம்மாவோட தம்பி பொண்ணு சுதா விஜயகுமார். vijayakanth சார் வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு. அண்ட் அவர் நல்லது, நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது அவர் அவர் எவ்வளோ நல்லவருன்னு. அண்ட் ரியல் எம்ஜிஆர் ரசிகர் அண்ட் எம்ஜிஆர் ஃபாலோவர் அண்ட் ஜானகி அம்மாவை அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. அவங்க இறுதி சடங்கெல்லாம் ஃபுல்லாக vijayakanth சார் தோட்டத்தில் தான் இருந்தார். அம்மாவும் ஜானகி அம்மாவும் வந்து vijayakanth சார்னா அவ்வளோ உயிர். எப்போ அமெரிக்கா போயிட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்தாலும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் அண்ட் vijayakanth சாருக்கும் ஃபஸ்ட்டு வந்த உடனே அவங்களுக்கு தான் ஃபுல்லாக ஏதாவது ட்ரெஸ்ஸாவது வாங்கிட்டு வருவாங்க. vijayakanth சார் வந்து அவரோட லீடர்ஷிப்பில் நம்மளால் இருக்க முடியலையேன்றது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஹீஸ் அ ட்ரூ ரொம்ப நல்ல மனிதர் அவர். Thank you.
Actually நம்ம இண்டஸ்ட்ரி கண்டிப்பாக இப்படி ஒரு கேப்டனை மிஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கேப்டன் திருப்பி வருவாங்களா எனக்கு சத்தியமாக தெரில. இன்றைக்கி நான் இன்றைக்கி நிற்கிறேன்னா எப்படி மணிரத்னம் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாரோ, செந்தூரப்பூவில் கூட்டிகிட்டு வந்து விட்டது அவர் தான். அவர் தான் ஆபாவாணன் கிட்ட ரோஷான ஒரு நடிகை வந்திருக்கா, அவளை போடுங்க கரெக்டாக இருப்பான்னு சொன்னது அவர் தான். இன்றைக்கி செந்தூரப்பூ பூ பேர் வாங்கினது அவர் மூலியமாக தான். நான் மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவருக்கு பேராவும் நடிச்சிருக்கேன். இப்படி ஒரு ஒரு ஹியூமன் பீன் நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப அருமையான ஒரு ஹியூமன் பீன். எல்லாரும் பணம் சம்பாதிப்போம், பேர் சம்பாதிப்பாங்க. ஒரு நல்ல ஹியூமன் பீன் சம்பாதிக்கிறது ரொம்ப மகா கஷ்டமான விஷயம். அது இன்றைக்கி அவர் நிரூபிச்சிட்டாரு. எனிவே, We'll miss him. கண்டிப்பாக எங்கள் இண்டஸ்ட்ரி அத்தனை பேர் மிஸ் பண்ணுவாங்க. அவரை மாதிரி தலைவர் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஒரு நடிகருக்கு ஒரு பிரச்சனைனா அவரை தவிர அவர் யார்ட்டுமே போய் அப்ரோச் பண்ணவும் முடியாது. அவர்னா இன்னைக்கு இறங்கி வேலை செய்வார், எல்லாமே நடக்கும். ஒரு நடிகருக்கு என்ன தேவையோ மொத்தம் செஞ்சு கொடுப்பாரு. அவரும் இருந்ததா மக்களுக்கும் நிறைய செஞ்சுருப்பார் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். இருந்தாலும் will miss him a lot. நன்றி.
இன்னைக்கு தங்கமான மனசை கொண்ட ஒரு சிங்கம் மாதிரி நடந்த ஒரு மனிதர் நம்ம இழந்துட்டோம். ஒரு நடிகராக நான் என்னுடைய சினிமா வாழ்க்கையில் கால் எடுத்து வச்சதுலேருந்து என்ன என்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்து அவர் பார்த்துருக்காரு, என்னுடைய வளர்ச்சி பார்த்துருக்காரு. என்ன மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவ்வளோ பாசமாக, அவ்வளோ அக்கறையோட, அவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துப்பாரு. யாராவது உதவி கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லி அவர் திரும்பி போனது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவுமே இல்லை. வாழ்க்கையில் எந்த துறையில் எந்த ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அதில் வெற்றி அடைஞ்சிருக்காரு. மக்களுடைய மனசில் சினிமா ரீதியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக எதுவாக இருந்தாலும் தமிழர்களுடைய மனசில் ஒரு நீங்கா இடம் அவர் பெற்றிருக்காரு. அவருக்கு அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இத்தனை வருஷங்களை எனக்கு அந்த பழக்கம் இருந்திருக்கு, அவரை நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறது நான் பெருமைப்படுறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். குடும்பத்தாருக்கும் அவரை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய ஹார்ட்ஃபெல்ட் கண்டோலன்சஸ். இன்றைக்கி நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு மனிதரை நம்ம இழந்திருக்கோம்.
இன்னைக்கு திரை உலகமும் சரி, அரசியல் உலகமும் சரி, ஒரு நல்ல மனிதரை ஒரு மனசுல பட்டதை இன்னைக்கு திரை உலகமும் சரி, அரசியல் உலகமும் சரி, ஒரு நல்ல மனிதரை இழந்திருக்கோம். ரொம்ப யதார்த்தமானவர். அவர் கூட சினிமாவில் நடிக்கிற வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. அந்த ஷூட்டிங்ல எல்லாம் அவருடைய கருணை உள்ளத்தையும், அவருடைய மக்கள் மேல, தன் கூட நடிக்கிறவங்க மேல, தன் ரசிகர்கள் மேல அவர் வச்சிருந்த அன்பை நான் நேரடியா பார்த்திருக்கேன். நார்மலா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கேரவன்லாம் வந்ததுக்கு அப்புறம் யாரும் யாரோடய உட்கார்றது இல்லை. கேரவன்ல போய் உட்காந்து சாப்பிடுவாங்க, இல்லை அவங்களுக்குன்னு தனி ரூம் இருக்கும். ஆனா vijayakanth சாரை நான் அப்படி பார்த்ததே இல்லை. கடைசி கடைசியா நான் சொக்கத்தங்கம் நடிக்கிற வரைக்கும் நான் அவரை பார்க்கும்போது செட்டுக்கு வந்த உடனே எல்லாரோடையும் கலகலன்னு பேசுவார், எல்லார் கூடவும் உட்காந்து சாப்பிடுவார். ஆர்டிஸ்ட் மட்டும் சாப்பிட்றத பத்தி அவர் கவலைப்பட்டதில்லை, டெக்னீஷியன் சாப்பிட்றத பத்தி தான் நிறைய கவலைப்படுவார். சொக்கத்தங்க ஷூட்டிங் நடக்கும் போது பிரேக்கு, எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டோம். பாக்யராஜ் சார் தான் டைரக்டர். அவங்க எல்லாரும் உட்காந்தப்போ கேப்டன் சார் வந்து எந்திரிச்சு வெளியே போனாங்க. எதுக்கு சாப்பாட்டு டயத்துல வெளியில போறாருன்னு பார்க்கும்போது அங்க வெளியில போய் அங்க இருக்கிற டெக்னீஷியன்ஸ், ஏன்னா சினிமால முக்கியமான பங்கு யாருக்குன்னா டெக்னீஷியன்ஸ் தான். Camera unit, light unit, production unit, அவங்க தான் எப்பவுமே வேலை பார்க்குறவங்க. ஆர்டிஸ்டுக்காவது உட்கார்ந்துக்கு டைம் கிடைக்கும், அவங்களுக்கு அது கிடைக்காது. ஸோ வெளியில போய் எனக்கு என்ன சாப்பாடு வந்திருக்கோ அந்த சாப்பாடு எல்லாருக்கும் வந்திருக்கான்னு பார்த்துட்டு அந்த பண்பை நான் அவர்கிட்ட பார்த்தேன். நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் அன்னமிட்ட கைன்னு சொல்லுவோம். அதை நான் vijayakanth கிட்ட பார்த்தேன். உண்மையில பெரிய இழப்பு அவரோட குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, அவரோட ரசிகர்கள் தொண்டர்களுக்கு மட்டும். தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர், அதுதான் முக்கியம். தொண்டர்களை மதிக்கக்கூடிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர். ஈடு செய்ய முடியாத இழப்பு இந்த இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவரோட குடும்பத்துக்கு அந்த ஆண்டவன் எல்லா வல்ல தைரியம் கொடுக்கணும்னு மனமாற கேட்டுக்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பாகவும் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் சார்பாகவும் எங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவரை வந்து சின்ன வயசுல இருந்தே நல்லா தெரியும். ஒரு நாலஞ்சு படம் அவரோட நடிச்சிருக்கேன். அவர் வந்து ரியல் லைஃப்ல நிஜ ஹீரோ. அவருக்கு நடிக்க தெரியாது அரசியல்லையோ இல்லை நிஜ வாழ்க்கையிலையோ. அவரோட ஆசை நிறைவேறாம அவர் போயிட்டாருன்னு நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இவ்வளோ நல்லவருக்கு இவ்வளோ சீக்கிரம் இது நடந்திருக்கவே கூடாது. ஏழைகளோட சாமி சரிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். அவரோட அவரை இனிமே நம்ம பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நம்ம பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறவனுக்கு ஹெல்ப் பண்ணி எதையும் எதிர்பார்க்காம இருந்தா அங்க கேப்டன் தெரிவார். நம்ம எல்லாருமே பசியோடு இருக்க ஒருத்தனுக்கு சாப்பாடு போட்டு அவங்ககிட்ட இருந்து அந்த நன்றியை எதிர்பார்க்காம இருந்தா அங்க கேப்டன் தெரிவாருன்னு எனக்கு தோணுது. அதனால கேப்டனோட புகழ் வந்து என்னைக்குமே கலைத்துறை இருக்க வரைக்கும் வாழுன்றதுதான் உண்மை. கேப்டன் வாழ்வாரு, அவர் புகழ் என்னைக்கும் ஓங்கோங்க இருக்கும். நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே அவரோட குடும்பத்துக்காகவும் அவங்களோட நண்பர்கள், முக்கியமா ராதாரவி அண்ணா, வாகை சந்திரசேகர் அண்ணா, தியாகு அண்ணா, அந்த மாதிரி அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸும் அவரோட ஃபேன்ஸும் அவரோட தொண்டர்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்துல அவர் சக்தியை தரணும்னு வேண்டதுதான். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரர் அன்பு சகோதரர் vijayakanth அவர்கள் இல்லை என்று என்னால் நினைக்க முடியல. இதே அலுவலகத்துக்கு அவரை வந்து அரசியல் தலைவரா, ஒரு துணிச்சலான தலைவரா, பல முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவரா இதே அலுவலகத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எனது வாழ்நாளில் அவர் உடலை பார்ப்பதற்கு இந்த அலுவலகத்திற்கு வரவேற்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆக ஒரு நல்ல மனிதர்.
அவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். அவர் மறைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடனேயே பாரத பிரதமர் அவர்கள் உடனே இரங்கல் செய்து கொடுத்து, அவர் எப்போ போனாலும் vijayakanth அவர்களை ஒரு மிகுந்த மரியாதையோடு அவர் விசாரிப்பார். ஆக இன்று இந்த இழப்பு யாராலும் தாங்க முடியாத ஒன்று. அவர் இன்னும் பல உயரத்திற்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் அவரோட உடல்நிலை அவருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் தொண்டர்களுக்கு அந்த இழப்பை தாங்குகின்ற ஒரு மன தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அக்கா பிரேமலதா அவர்களுக்கும் தம்பி சுதீஷ் அவர்களெல்லாம் மனதைரியத்தோடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு தொண்டர்கள் ஆதரவாக இருப்பாங்க என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதரை இழந்திருக்கிறோம். அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் கூட்டம் கூட்டி இருக்கிறது. அவர் நான் பலமுறை அவர் அரசியல் ரீதியாகவும் சந்தித்திருக்கிறேன். திரைப்படத்திலும் அவர் நல்ல மனிதர். ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இது ஒரு தனிப்பட்ட இழப்பு. ஒரு தனிப்பட்ட சகோதரியை இழந்த மாதிரி, சகோதரரை இழந்த மாதிரி நான் இழக்கிறேன். நான் கவர்னர் ஆன உடனே எங்க குடும்பத்தில் ஒருத்தங்க கவர்னர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தைகளெல்லாம் என்னால் மறக்க முடியாத ஒன்று. அவரது ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஒரு இப்படிப்பட்ட ஒரு நிலையில் சந்திக்க வேண்டிய நிலைமையில் இருக்கும் என்பதை யோசிக்கும் பொழுது மனது வருத்தப்படுகிறது. இன்றைக்கும் என்றைக்கும் என்றென்றிருக்கும் நெஞ்சில் நிறைந்திருக்கக்கூடிய தலைவராக விளங்கிய அண்ணன் captain vijayakanth அவர்களுடைய மறைவு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமில்லை, அரசியல் தமிழக அரசியலில் ஒரு பெரிய ஒரு வேக்யூம் ஏற்படுத்தியிருக்கு, ஒரு சூனியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த தலைவர், ஒரு ஆளுமை மிக்கவர், மக்களை நேசித்த ஒரு உண்மையான தலைவர். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்று கேட்கக்கூடிய வகையில் இன்று அவருக்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கதறிக் கொண்டிருக்கின்ற ஒரு உன்னத தலைவரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். அவருக்காக இஸ்லாமியர்கள் அனைவருடைய ஒரு நெருங்கிய தோழராக, நண்பராக, அவர்கள் கை கொடுப்பவராக இருந்த ஒரு தலைவரை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்பது எங்களுக்கு மிகுந்த வேதனையை அளிக்கிறது. அவருடைய மறுமை வாழ்விற்காக இஸ்லாமியர்கள் அனைவருமே மிகச்சிறந்த ஒரு அவர் அவருடைய மேன்மைக்காக, மறுவாழ்வுக்காக நாங்கள் துவா செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த இழப்பு என்பது ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்கிறது.